இந்த கண் சார்ந்த நரம்பியல் நோய் மிக அரிதானதாக நமக்கு தோன்றினாலும் உலக அளவில் 1 லட்சம் பேருக்கு 5 பேர் இந்த பிரச்சினையால் பாதிக்கப்படுகிறார்கள். பெரும்பாலும் இது வயதானவர்களுக்கே அதிகமாக ஏற்படுகிறது. குறிப்பாக 50 வயதுக்கு மேல் இந்த நிலை அதிகமாக ஏற்படுகிறது. அவ்வப்போது சிலருக்கு நடக்கும். இது எப்போதாவது சில நொடிகள் மட்டுமே நடக்கும் விஷயம் என்பதால் இதை பெரிதாக நாம் கண்டு கொள்வதில்லை. இந்த கண் துடிப்பு அதிக உடல் சோர்வு, மன அழுத்தம் மற்றும் சிறு சிறு அசௌகரியங்களால் ஏற்படக்கூடும். பிளபரோஸ்பாஸ்ம் என்பது மிக அரிதாக கண் நரம்புகளில் ஏற்படக்கூடிய இரத்தக்கசிவு ஆகும். இந்த நிலை மிக மோசமானது என்றும் இது கட்டுப்படுத்த முடியாத திரும்ப திரும்ப தொடரும் நிலை என்றும் கண் மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். கண்ணிமைகளைச் சுற்றியுள்ள தசைப்பகுதி மற்றும் கண்ணிமை பகுதியே அதிகமாக இது பாதிக்கும். இந்தியாவின் இந்த பிளபரோஸ்பாஸ் நிலை மிக மிக குறைவுதான். ஆனால் உலக அளவில் 1 லட்சம் பேருக்கு 5 பேர் என்கிற விகிதத்தில் பிளபரோஸ்பாஸ் நிலையால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இது குறித்த போதிய விழிப்புணர்வோ நோய் கண்டறிதலோ மிக குறைவான அளவிலே இருக்கிறது. குறிப்பாக இந்த பிரச்சினை 40 முதல் 60 வரை வயதுக்கு இடைப்பட்ட காலத்தில்தான் அதிகமாக உணடாகிறது. பிளபரோஸ்பாஸ்ம் ஆரம்பகால அறிகுறிகள் என்ன? தொடர்ந்து இமைத்தல், காற்றடித்தாலோ, விளக்குகளின் வெளிச்சத்தை பார்த்தாலோ அல்லது மன அழுத்தத்தில் இருக்கும்போது தொடர்ந்து கண் இமை கட்டுப்படுத்த முடியாமல் சிமிட்டிக் கொண்டே இருப்பது. கண்ணெரிச்சல், தொடர்ச்சியாக கண் எரிச்சல் அதிகமாக இருப்பது. கண்ணிமை துடித்தல், லேசாகவோ அல்லது மிதமாகவோ சில சமயங்களில் மோசமாகவோ கண்ணிமைகள் துடிக்கலாம். போட்டோபோபியா, விளக்குகளின் வெளிச்சத்தை பார்த்தாலே சகித்துக் கொள்ள முடியாத அளவு சென்சிட்டிவிட்டியுடன் இருத்தல். கண்களை திறத்தல், கண்களை திறந்து மூடுவதற்கே சிரமமாக இருக்கும் அளவுக்கு கண்களில் கூச்சம் ஏற்படுவது. முகம் துடித்தல், இன்னும் சில சமயங்களில் கண்ணிமைகள் மட்டுமின்றி கண்களைச் சுற்றிலும் மற்றும் முகத்தசைகளும் துடிக்க ஆரம்பித்துவிடும்.